2024ல் அண்ணாமலை கோவை எம்பி, 2026ல் தமிழக முதல்வர். அதில் எந்த மாற்றமும் இல்லை. குடும்பத்துடன் சென்றவருக்கு திருப்பதி ஏழுமலையான் கொடுத்த உத்தரவு. விறுவிறுப்பாக நடைபெற்று முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வரும் ஜூன் 4ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் கோவை நாடாளுமன்ற தொகுதிதான் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் பாஜக தலைவர் அண்ணாமலை அங்கே போட்டியிட்டதுதான். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் தமிழகத்தில் நிகழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது 1973ஆம் ஆண்டு திண்டுக்கல் மக்களவை இடைத்தேர்தலுக்கு பின்பு தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி 1977ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் அமோக வெற்றி பெற்று முதல்வராக பதவியேற்றார் எம்ஜிஆர். அதே போன்ற அரசியல் மாற்றத்தை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்படுத்தி 2026ல் நடைபெற இருக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வராக பதவியேற்பார் அண்ணாமலை என நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களித்த மக்கள் தங்கள் விருப்பத்தை தெரிவித்து வருவதை பார்க்க முடிகிறது. அதாவது அரசியலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் மக்கள் மனதில் இடம்பெறும் வகையில் ஒரு கரிஷ்மாட்டிக் லீடராக உருவெடுத்தால் மட்டுமே அரசியலில் வெற்றி பெற முடியும். கடந்த கால தமிழக அரசியலில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற கரிஷ்மாட்டிக் லீடர்கள். அந்த வரிசையில் தற்பொழுது அண்ணாமலை இடம் பிடித்துள்ளார் என்றே சொல்லும் அளவிற்கு அண்ணாமலை தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்துள்ளார். மேலும் ஜெயலலிதா, கருணாநிதி மறைவுக்கு பின்பு தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க பாஜகவுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் கூட மக்கள் மனதில் இடம் பிடிக்கும் வகையில் தமிழக பாஜகவை வழிநடத்த ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர்கள் இல்லாமல் தள்ளாடி கொண்டிருந்த பாஜகவின் தலைமை பொறுப்பை ஏற்று மிக குறுகிய காலத்தில் ஆளும் திமுக அரசுக்கு மாற்று பாஜக தான் என்கிற ஒரு நம்பிக்கையை தமிழக மக்கள் மத்தியில் விதைத்து விட்டார் அண்ணாமலை. இந்த நிலையில் பாஜக மாநில நிர்வாகி மதுரையைச் சேர்ந்த சோலை மணிகண்டன் தன்னுடைய குடும்பத்துடன் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டுள்ள பாஜக தலைவர் அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என்றும் அடுத்து வர இருக்கும் 2026 தமிழக சட்டசபை தேர்தலில் பாஜக வெற்றி அண்ணாமலை முதல்வராக பதவியேற்க வேண்டும் என முடிக்காணிக்கை செலுத்தி தன்னுடைய நேர்த்திக்கடனை செலுத்தியுள்ளார் மதுரையைச் சேர்ந்த பாஜக மாநில நிர்வாகி சோலை மணிகண்டன்.
பாரத் மாதா கி ஜெய். நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட எங்களுடைய மாநில தலைவர் அருமை அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற வேண்டி குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் செய்து நானும் எனது குழந்தையும் தலைமுடியை காணிக்கையாக நம்முடைய ஏழுமலையான் அவர்களுக்கு காணிக்கை செலுத்தியிருக்கிறோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்று தமிழகத்தை ஆண்டு இந்த திராவிட கட்சிகளிலிருந்து மீட்டெடுத்து காவிமயமாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை வழிநடத்துவார்.
உங்கள் Dinaseval.